Koo Koo T V.
தாபேலிப்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க ரொம்ப சுவையான தாபேலி கிடைக்கும். ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் மக்கள் இங்க தாபேலி சாப்பிடறதுக்காக மட்டும் வருவாங்க. தாபேலிப்பூர்ல தாபேலி நிறைய பேர் வியாபாரம் பண்ணாங்க. ஆனா ரொம்ப அதிகமான தாபேலி அகிலோட கடையில தான் வியாபாரம் ஆகும். ஒரு வெள்ளைக்கார அகில் கிட்ட வந்தாரு.
ஹாய், அமெரிக்காவில் கூட உங்களோட தாபேலியை பற்றி எல்லாரும் நல்ல விதமாக சொல்கிறாங்க. அதனால தான் உங்களோட கடையில் செய்யப்பட்டிருக்கிற இந்த தாபேலியை சாப்பிட்றதுக்காக தான் நான் இந்தியாவுக்கே வந்திருக்கேன். நிஜமாவா? நான் என்ன நினச்சேன்னா இந்தியாவில் மட்டும்தான் என் தாபேலி ஃபேமஸாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் வெளிநாட்டிலையும் ஃபேமஸாக இருக்கா? நான் இதை யோசிக்கவே இல்லை. இருங்க, நான் உங்களுக்காகவே ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு தாபேலி செஞ்சு தரேன். பை the வே, என்னோட பேர் ஜோசப். சரி, என்னோட பேர் அகில்.
அகில் ஜோசப்காக தாபேலி செஞ்சாரு. அத அவர்கிட்ட கொடுத்தாரு. ஜோசப் அந்த தாபேலிய சாப்பிட்ட உடனே அவர் என்ன சொன்னாருன்னா,
வாவ், அற்புதமான தாபேலி. இதை சாப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் தங்க போகிறேன். நான் இங்கே இருக்கிற வரைக்கும் தினமும் நான் இங்கே வந்து உங்கள் கையால் செஞ்ச தாபேலியை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க போகிறேன். கண்டிப்பாக வாங்க. நான் தினமும் உங்களுக்காக இன்னமும் சுவையான அப்புறம் விதவிதமான தாபேலிகளை செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறேன்.
அகிலும் ஜோசஃபும் இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் போலுவும் ஜோலுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்தாங்க. போலுவும் ஜோலுவும் கூட அந்த கிராமத்துல தாபேலி வியாபாரம் பண்ணாங்க.
அட ஜோலு, இப்பெல்லாம் வியாபாரமே நடக்க மாட்டேங்குது.
வியாபாரம் ரொம்ப கம்மியானதுனால நாம் மறுபடியும் திருட்டு தொழில் பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அகில் தான். அவனோட அப்பாவை நம்ம அப்பா தான் வேலைக்கு வச்சு அவருக்கு தாபேலி செய்ய சொல்லி கொடுத்தாராம். ஆனால் இன்னைக்கு பாரு, அவன் எவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கான். நிஜமாக சொல்கிறேன், அவனோட வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கு.
ஏதாவது பண்ணணும் அண்ணன், இல்லைன்னா நிஜமா நாம் திருட வேண்டிய நிலைமையும் வந்துடும்.
நீ சொல்கிறதும் உண்மைதான். அவனுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும். அவனோட கடையை எரிச்சு சாம்பலாக்கணும்.
சரி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிடலாண்ணே.
கவனமாரு, ராத்திரி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அங்கே போயிடு, சரியா?
சரி.
போலுவும் ஜோலுவும் அகிலோட கடைய அழிக்கிறதுக்காக திட்டம் போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ராத்திரி பன்னெண்டு மணி ஆனதுமே போலு அகிலோட கடைக்கிட்ட பெட்ரோல் அப்புறம் தீக்குச்சியோட வந்து சேர்ந்துட்டான். ஆனா அங்க ஜோலு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அவன் வந்த வழியில ஜோசப் வர்றத அவன் கவனிச்சிட்டான். ஜோலு அவரை பார்த்துட்டு மனசுல என்ன நினைச்சான்னா,
அடே வெள்ளைக்காரா, இவன் தங்க வாட்சை கட்டிகிட்டு இருக்கானே, அப்புறம் கண்டிப்பாக இவன் பாக்கெட்டில் நிறைய பணமும் இருக்கும். ஒருவேளை நான் இவன்கிட்ட இப்போ திருடினேன்னா அந்த லாபம் எனக்கு தபேலி விற்றா கூட கிடைக்காதே. அப்போ கண்டிப்பாக அப்படி பண்ணிடுவோம்.
ஜோசப் ரோட்ல நடந்து போகும்போது ஜோலு பின்னாடி இருந்து வந்து தடியால அவரோட தலையில அடிச்சான். அதனால அவரு மயங்கி விழுந்துட்டாரு. ஜோலு ஜோசஃபோட தங்க கடிகாரத்தை திருடினான். அப்புறம் அகிலோட கடைக்கு வந்துட்டான். அங்க போலு அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். போலு ஜோலுவை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
நீ இவ்வளோ நேரம் எங்கே இருந்த? கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நான் உன்னை இந்த இடத்துக்கு வர சொல்லியிருந்தேன்ல, மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. முழுசா அரை மணி நேரம் என்ன பண்ண?
ஜோலு தன்னுடைய பாக்கெட்ல இருந்து தங்க கடிகாரத்தை எடுத்துட்டு என்ன சொன்னான்னா,
இங்கே பாருங்கண்ணே, இது தங்க வாட்சு. தப்பான வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை சரியாக எந்த தப்பும் இல்லாமல் பண்ணணும்ல. என்ன நான் சொன்னது சரிதானே?
<laughs> சரி சரி வா, சீக்கிரம் வந்து கடை மேலே ஃபுல்லாக எண்ணெயை ஊற்று, நான் நெருப்பை வச்சிடுறேன்.
ஜோலு அந்த கடை முழுக்க பெட்ரோலை எடுத்து தெளிச்சான். அப்புறம் போலு மேட்சஸை பத்த வச்சான். அப்புறம் அதை அவரோட கடையில தூக்கி வீசினான். அந்த கடையில நெருப்பு பிடிச்சது. அதுக்கப்புறம் உடனே அவங்க அந்த கடையை விட்டு ஓடிட்டாங்க. கடை மொத்தமும் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. தாபேலி செய்யற பொருட்கள்ல இருந்து தாபேலியை சூடு பண்ற பொருட்களும் சேர்ந்து எரிஞ்சிடுச்சு. காலையில விடிஞ்சது. அகில் தன்னுடைய கடையை திறக்கிறதுக்காக வந்தான். அவன் பார்த்தான், அவன் கடை மொத்தமும் எரிஞ்சு போயிருந்தது.
அட அட, யார் இப்படி பண்ணது? ஐயோ கடவுளே, ஏன் இப்படி ஆச்சு? என்னோட கடை, என்னோட கடை இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? என்னோட அப்பாவோட கடைசி அடையாளம் இந்த கடை மட்டும்தானே? இல்லை இல்லை.
அகில் கதறி கதறி அழுதான். அந்த சமயத்துல தான் ஜோசப் அங்க வந்தாரு. அப்புறம் அகில் கிட்ட சொன்னாரு.
அட என்னாச்சுன்னு உங்க கடைக்கு அப்படி என்னதான் ஆச்சு? கண்டிப்பா இது அவங்க தான் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் நேற்று என் தலையில அடிச்சுட்டு என்னோட வாலெட்டையும் என் வாட்சையும் திருடிட்டாங்க. அண்ணே என்னாச்சு? நேற்று நைட்டு நான் என் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ தான் யாரோ என் வாலெட்டையும் என் வாட்சையும் திருடிட்டாங்க. என்னோட வாலெட்டில் என்னோட நிறைய கார்ட்ஸ், பணம், அப்புறம் என் பாஸ்போர்ட் இருந்துச்சு. என்னோட பாஸ்போர்ட் இல்லாமல் என்னால் என் நாட்டுக்கு திரும்ப போக முடியாது. என் கடையையும் யாரோ எரிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இது அந்த அண்ணன் தம்பிங்க வேலையாக தான் இருக்கும். ஜோசப், என் கூட வாங்க.
அகில் ஜோசப்பை கூட்டிக்கிட்டு போலு அப்புறம் ஜோலுவோட கடைக்கு போனாரு. அப்புறம் அவங்க கிட்ட சொன்னாரு.
கண்டிப்பாக நீங்கள் தான் நெருப்பு வச்சிருப்பீங்க. என்ன நெருப்பு? எந்த நெருப்பு? நாங்கள் எங்கேயும் போய் நெருப்பெல்லாம் வைக்கல. அகில், அங்கே பாரு, அந்த ஆள் என்னோட வாட்சை கட்டிக்கிட்டு இருக்கான்.
ஜோலு தன்னோட கைகள்ல அந்த தங்க கடிகாரத்தை மாட்டிக்கிட்டு இருந்தான்.
அப்படின்னா ஜோசப் கிட்ட இருந்து நீ தான் இந்த வாட்சை திருடினல்ல? கொடு, அந்த வாட்சை திரும்பவும் கொடு.
என்ன வாட்சு? எதுக்கு வாட்சு? இந்த வாட்சை எனக்கு என் அப்பா தான் கொடுத்தாரு. இந்த வெள்ளைக்காரனுக்காக நீ எதுக்காக பேசுகிற? உன் கடை எரிஞ்ச உடனே இந்த ஆளுக்கு நீ வக்கீலாக மாறிட்டியா என்ன?
நான் நெருப்பை பற்றி மட்டும்தானே பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட கடையில் தான் நெருப்பு பிடிச்சதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் தான் கண்டிப்பாக என் கடையில் நெருப்பு வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு எப்படி தண்டனையை கொடுக்கறதுன்னு.
இப்படி சொல்லிட்டு அகிலும் ஜோசஃபும் அந்த இடத்த விட்டு போனாங்க. அகில் ஜோசஃபை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்புறம் அவர்கிட்ட சொன்னாரு,
உங்கள் அமெரிக்காவில் ரொம்ப நல்ல பொருள் என்ன கிடைக்கும்? அமெரிக்காவில் ரொம்ப நல்ல பொருள்னா ஐஸ்கிரீம் தான் கிடைக்கும். அப்புறம் எனக்கு ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கும் தெரியும். சூப்பர், நானும் இதைத்தான் எதிர்பார்த்தேன். என்னோட அப்பா எனக்காக ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதில் ஐஸ்கிரீமோட சேர்த்து தபேலி எப்படி பண்ணுறதுன்னு அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆனால் எனக்கு ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு தெரியாது. அதனால தான் நான் எப்பவும் அந்த மாதிரி ஒரு தபேலி பண்ணுறதை பற்றி யோசிக்கவே இல்லை. நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அகில்.
மறுநாள் விடிஞ்சது. அகில் ஒரு வண்டி கடையை எடுத்துட்டு வந்தாரு. அப்புறம் வண்டி கடையில எழுதியிருந்தது ஐஸ்கிரீம் தாபேலி. அதை படிச்சுட்டு ஒரு அம்மா அந்த கடைக்கு வந்தாங்க. என்ன இது, ஐஸ்கிரீம் தாபேலியா? இப்படி ஒரு உணவை நான் கேள்விப்பட்டதே இல்லை.
சாப்பிட்டு தான் பாருங்களேன். இந்த உணவு கேள்விப்படுறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் தான். ஆமாம், இதை சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் மறக்கவே மாட்டீங்க.
அப்படியா? அப்படின்னா எனக்கு ஒரு பிளேட் கொடுங்க.
சரி, இப்போ உடனே கொடுக்குறேன்.
தாபேலி பாவை அகில் சூடு பண்ணாரு. அப்புறம் ஜோசப் செஞ்ச ஐஸ்கிரீமை அந்த பாவுல கலந்தாரு. அப்புறம் ஐஸ்கிரீம் தாபேலிய அகில் அந்த அம்மா கையில கொடுத்தாரு. அந்த அம்மா அந்த வினோதமான தாபேலிய சாப்பிட்ட உடனே அவங்க சொன்னாங்க, அடேங்கப்பா, தாபேலி என்னமா இருக்கு! இது வரைக்கும் இந்த மாதிரி தாபேலியையும் சாப்பிட்டதில்ல, ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டதில்ல. என்னமா சுவையா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணுங்க, இன்னும் பத்து செஞ்சு கொடுங்க. நான் என்னுடைய மொத்த குடும்பத்துக்கும் கொடுக்கறேன், அதுவும் ரெண்டு ரெண்டு.
சரி, இப்போவே பேக் பண்ணி தரேன்.
அகில் பத்து ஐஸ்கிரீம் தாபேலியை பேக் பண்ணி அந்த அம்மா கிட்ட கொடுத்தாரு. கொஞ்ச நாள்ல இந்த ஐஸ்கிரீம் தாபேலி அந்த கிராமம் முழுக்க பிரபலமாயிடுச்சு. அகிலோட பழைய தாபேலி கடையை விட ரொம்ப அதிகமா. அப்புறம் இந்த விஷயம் மறுபடியும் ஜோலு அப்புறம் போலுவுக்கு தாங்கிக்க முடியல.
அவனோட கடைக்கு நாம் தீய வச்சுட்டோம். ஆனால் இப்போ இவன் புது வியாபாரம் ஆரம்பிச்சிட்டான்.
வியாபாரம் தான் கம்மியாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் இப்போ நம்மளோட தாபேலி கடையே மூட வேண்டிய நிலைமை வந்துடுச்சே.
இல்லை, மறுபடியும் ஒரு தடவை நாம் அவனோட கடையை எரிச்சிடுவோம். ஆனால் இப்போ அவனோட வீடோட சேர்த்து எரிக்கணும். அகில் அந்த வண்டி கடையை அவனோட வீடோட சேர்த்து தான் வச்சிருக்கான். அது ரெண்டுத்தையும் ஒன்றா எரிச்சிடலாம். அப்படி எரிச்சா அவன் வீட்டில் வச்சிருக்கிற பணமும் மொத்தமாக எரிஞ்சு போயிடும்.
ஆனால் வீட்டில் அகிலும் இருப்பான்ல.
நீ தானே சொன்ன தப்பான வேலையை செய்யணும்னு வந்துட்டா அதை சரியாக பண்ணணும்னு.
<laughs> சரியா சொன்னேன். அந்த அகில் இருந்தா தானே நம்ம வியாபாரத்துக்கு பிரச்சனை வரும். <laughs>
மறுபடியும் ஒரு முறை இருட்டுச்சு. அப்புறம் இந்த தடவை ரெண்டு பேரும் ஒன்னா வந்தாங்க அகிலோட வீட்டை நோக்கி. ஆனா அவங்க அவருடைய வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்ததுமே அங்க ஒரு நாய் குரைக்க ஆரம்பிச்சது.
ஏ தள்ளிப்போ, நீ அகில எழுப்பி விட்டுற போற.
நில்லு, நான் ஒன்று பண்ணுறேன்.
ஜோலு கம்பை எடுத்து நாயை மிரட்டினா. நாய் அந்த தடியை பார்த்ததும் அங்கேருந்து பயந்து ஓடிடுச்சு. அப்புறம் ஜோலு யாருக்கும் தெரியாம வீட்டை சுத்தி பெட்ரோலை ஊத்தினான். அப்புறம் அவங்க கடையிலையும் பெட்ரோலை ஊத்தினான்.
அண்ணே, ஒரு தடவை யோசிச்சுக்கோ, இதுக்குள்ள அகில் இன்னும் தூங்கிட்டு இருக்கான்.
ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். புரியுதா ஜோலு?
இதனால் பாவம் வந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கிடைக்கும்.
போலு மேட்சஸை பத்த வச்ச உடனே பின்னாடி இருந்து அகிலோட குரல் கேட்டுச்சு.
கொளுத்து கொளுத்து, தீய கொளுத்து.
அவங்க பின்னாடி திரும்பி பார்த்ததும் அகிலும் ஜோசஃபும் இன்ஸ்பெக்டர் சுமனோட அங்க நின்னுட்டு இருந்தாங்க.
நீ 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 அகில், இன்ஸ்பெக்டர் சுமன், நீங்க இங்க?
அது மேடம், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஒரு நாய் குரைச்சதில்ல, அதை நாங்கள் தான் அந்த இடத்துல உட்கார வச்சோம். அந்த நாய் குரைச்ச உடனேயே நீங்கள் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வந்து தீ வைக்க வந்துட்டீங்கன்ற விஷயத்த நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கதை வழியாக போய் பேட்ரோலிங் பண்ணிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் சுமனையும் நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
போலு ஜோலு ரெண்டு பேருக்கும் ஜெயில் தண்டனை கிடைச்சது. அப்புறம் ஜோசப்க்கு அவரோட பாஸ்போர்ட் கிடைச்சது. அதுக்கப்புறம் அகிலோட தாபேலி ஐஸ்கிரீம் கடை ரொம்பவும் சூப்பரா நடக்க ஆரம்பிச்சது.
Koo Koo T V.